நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மின்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாச்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க கர்ணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கர்ணம் அந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும் நம்ம இப்போ புதன்கிழமையில் பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அந்த அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்வோம் அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம் அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம் ஏன் இந்த கர்ணத்தை கடைசியில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரணம் தான் நம்மளோட உடம்பில் நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பாக்ட வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்கள்ல ஒன்று குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் தான் கர்ணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும் பௌர்ணமி திதி அந்த மாதிரி அமாவாசை திதி நிறைய திதிகள் சொல்கிறோம் அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம் திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்லுவோம் அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ந நிறைய இருக்கும் அந்த திதியில் பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம் அப்போ கர்ணத்தோட இம்பேக்ட்டு பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும் குறிப்பாக இந்த கர்ணத்துக்கான பொதுவாகவே கர்ணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான் சனி பகவான் யாரு சொல்லுவாங்க ஆயுள் காரகனும் அவர்தான் தொழில்காரகனும் அவர் தான் அப்ப உங்களோட ஜாதகத்துல கர்ணநாதர் வந்து சூப்பரா இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதர்க்குரிய தொழிலை நீங்க பண்ணும்போது உங்கள் உங்க லைஃப்ல நீங்க ஈஸியா சக்சஸ் ஆகலாங்க சரி இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணாதருக்குரிய பட உரு கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால் செட் பண்ணிக்கிறது அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது கருணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது இந்த மாதிரி அது அதுக்குரிய ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறது அதுக்குரிய கோவில்களுக்கு போய்ட்டு வர்றது அது அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது கருணாதருக்குரிய க நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது கருணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க வணிசை கரணத்துக்காரங்களுக்கான ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க கரணக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளாக இருப்பாங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனாலிட்டி இவங்கக்கிட்ட ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஏரியாவில் இல்லைன்னா அவங்க குடும்பத்திலேயாவது இவங்க வந்து முக்கியமான ஒரு இடத்துல இருப்பாங்க அந்தளவு ஒரு தலைமை தாங்கக்கூடிய பண்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த வணிசை கரணத்துக்காரங்களுக்கு இருப்பாங்க இவங்களுக்கான கிரகம் சூரியனுங்க இவங்களுக்கான கர்ணநாதர் வணிசைக்காரணக்காரங்களுக்கான கர்ணநாதர் யார் அப்படின்னா திருமலப்பாடியில இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர் மற்றும் சிவன்ங்க நந்தீஸ்வரர் வழிபாடு சிவ வழிபாடு ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த வணிசை கரணத்துக்காரங்களுக்கு குறிப்பா இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நந்திக்கு திருமணம் ஆன ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமலா திருமலப்பாடி அதனால் இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்க போனாங்க அப்படின்னா குறிப்பாக இந்த வணிசேகரணக்காரங்க நீண்ட நாட்களாக வந்து வாழ்க்கை துணை அமையலேன்னு இருக்கிறவங்க இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க எந்த காரணத்தில் பிறந்திருந்தாலும் சரிங்க திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திருமலப்பாடியில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரனையும் சிவனையும் வழிபட்டு வரும்போது உங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு பாக்கியம் யோகங்கள் கிடைக்கும் குறிப்பாக எந்த நாளில் வணிசை கரணம் வர்ற நாளில் நீங்கள் இந்த திருமலப்பாடி நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையும் வணிசை கரணமும் வர்ற நாள் அன்னைக்கு நீங்கள் போயிட்டு திருமலப்பாடியில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க குறிப்பாக நீங்கள் வந்துட்டு கூகுளில் போயிட்டு திருமலப்பாடி நந்தீஸ்வரர் சிவன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான ஃபோட்டோஸ் வரும் அதை எடுத்து நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வால்பேப்பரில் வச்சுக்கோங்க தினமும் காலையில் எந்திரிக்கும் போது அந்த ஃபோனை எடுத்து நம்ம நார்மலாகவே ஃபோனில் தான் முழிப்போம் ஃபோனில் வந்து எடுத்து அது வந்து திருமலப்பாடி சிவனை நீங்கள் வந்துட்டு மனசார இந்த காரியங்கள்லாம் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன் இதை வந்து எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த நாளை நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான ஒரு வெற்றியும் கிடைக்குங்க அடுத்து எந்த பொருளை இயக்குனா எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட கண்ணநாதர் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா வால் கிளாக்குங்க கட்டாயம் உங்கள் வீட்டில் வால் கிளாக் இருக்கணும் அதுவும் நீங்கள் இருக்க இடத்துல வால் கிளாக்குங்கிறது ரொம்ப மஸ்ட்டுங்க அந்த வால் கிளாக் வந்து அடிக்கடி எடுத்து அதுக்கு சாவி கொடுக்கறது அதுக்கு செல்லு தீர்ந்து போச்சுன்னா வாங்கி போடுறது அதோட மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக பண்ணுறது உங்களோட வேலையாக தான் வீட்டில் இருக்கணுங்க அடுத்து ஒரு சில வீட்டில் பாருங்கள் வந்து கிளாக் வந்து பார்த்திங்கன்னா நின்று போயிருக்கும் ரொம்ப நாளாக அப்படியே விட்டுருவாங்க அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க கடிகாரம் அப்படிங்கிறது வீட்டில் இயங்கிக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் அதனால் எக்காரணத்தை கொண்டும் கடிகாரம் மட்டும் நின்ன கடிகாரம் வந்து நம்ம வீட்டில் இருக்கவே கூடாதுங்க அது குறிப்பாக யாருக்கு ஆகாது அப்படின்னா வனிசைகரணக்காரங்களுக்கு ஆகாது நீங்கள் அதனால் உங்கள் வீட்டில் ஓடாத கடிகாரம் இருந்துச்சுன்னா ஓட வைக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கிட்டே தாங்க இருக்குது அடுத்து எந்த நாளில் வந்து நாங்கள் வந்து போகலாம் அதாவது ஜீவசமாதி வழிபாட்டுக்கு போகலாம் என்ன விதமான ஜீவசமாதி வழிபாடு நாங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய யோகிராம் சுரத்குமார் குமார் அதாவது விசிறீரா விசிறிசாமியார் அப்படின்னு சொல்லுவாங்கங்க அந்த ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க என்றைக்கே போகலாம் அப்படின்னா மனித வர்ற நாளில் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஞாயித்துக்கிழமையில் போகிறது ரொம்ப நல்லதுங்க போயிட்டு போனோடனே வந்துடக்கூடாது போய் கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுறது நல்லதுங்க தியானம் பண்ணுறதுலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட கண்ணை மூடி அமைதியாக உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கோ உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்துட்டு அந்த யோகிராம் சுரத்குமார் ஐயாக்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு அது கிடைக்குங்க அடுத்து குறிப்பாக எந்த நாளில் போகலாம் ஞாயிற்றுக்கிழமை போகலாம் மனுசேகர வர்ற நாளில் வந்து போகிறது ரொம்ப நல்லது சரிங்க நாங்கள் எந்த தானம் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மருந்து மாத்திர தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது அதாவது இல்லாதவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி தானம் பண்ணணும் சரி இல்லாதவங்களுக்கு நாங்கள் எங்கே போவோங்க அப்படின்னா ஜிஹெச்ல போங்க ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய இல்லாதவங்க இருப்பாங்க அவங்களுக்கு எந்த மருந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மருந்து வாங்கி தர்றது நல்லது குறிப்பாக இருதய நோய் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு மருந்து மாத்திரை தானம் பண்ணுறது இன்னும் ரொம்பவே சிறப்பு சரி எந்த கலர்ஸை நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உணவில் எந்த எந்த உணவை நாங்கள் சேர்த்துக்கலாம் எந்த சுவையை சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காரம் நீங்கள் உணவுல கொஞ்சம் காரமாக சேர்த்து அதிக அதிகப்படியான காரம் நம்ம உடம்புல அசிடிட்டி ஏற்படுத்துங்க கொஞ்சம் லைட்டாக காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க அடுத்து நாங்கள் வந்து மருந்து மாத்திரை எத்தனை பேர்த்துக்குங்க வாங்கி தானம் பண்ணும் அப்படின்னா முடிஞ்சால் வாரம் ஒரு தடவை ஒருத்தருக்கு வாங்கி தரது ரொம்பவே நல்லதுங்க இல்லை மாதம் ஒரு தடவை வாங்கி கொடுங்க இது உங்களுக்கு உங்களோட கர்ணநாதரை ஆக்டிவேட் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ண நாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க சரிங்க வந்து என்னோடய கர்ணம் வந்து மாதத்துக்கு எட்டு தடவை வரும் என்னோடய கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும் இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்னோடய கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர் கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க வெப்சைட்டு அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதம் மாதத்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கர்ணம் என்னென்னலாம் வருது எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுவோங்க அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணம்நாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன் போய் பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும் இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம் அதில் எந்த பிரச்சனையும் வராது அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்ல க வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் உங்களுக்கான கர்ணநாதர் யார் அது எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம் உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கான கிளிக் பண்ணிடுங்க